இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஸ்டீலு ட்ரம்மு, கூழ் தானமாக தரத்துக்கு சொம்பு. இதை வாங்கி தந்தவங்க சேத்பட் வந்தவாசி போகிற வழியில் இருக்க சேத்பட் நகர மக்கள் வாங்கி தந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் நூறு சொம்பு கேட்டிருந்தோம், சுமார் பதினஞ்சு சொம்பு வாங்கி கொடுத்துட்டாங்க. ஆறு ஸ்டீல் ட்ரம்மு கேட்டிருந்தோம். இது மாதிரி ட்ரம்மு ரெண்டு ட்ரம் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. இது பத்தாது, இது சின்ன சின்னதாக இருக்குது. நான் கேட்டது இன்னும் கொஞ்சம் பெருசாக இந்த மாதிரி ஸ்டீல் ட்ரம்மு வந்து ஆறு கேட்டிருந்தோம் அன்னதான சேவைக்காக. அன்னதான சேவை இல்லை, மகா சிவராத்திரி மறுநாள்லேருந்து கேப்பக்கூழ், கம்பங்கூழ் இதெல்லாம் செஞ்சு கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு கொடுப்பதற்காக. இது பார்த்திங்கன்னா மூட்டு வலி தைலம் ரெடியாக இருக்குது பாருங்கள். தினந்தோறும் கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு தரத்துக்காக வச்சுருக்கோம். இது ஒரு பாருங்க மூட்டு வலி தைலம், இது கப்பு, எல்லாம் ஜனங்க வந்து அன்றாடம் அன்னதான சேவைக்கு தர அரிசி. இது மட்டும் இல்லாமல் சாமிக்கிட்ட நிறைய பேர் வராங்க. குழந்தை இல்லை, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, கடன் தொல்லை, வியாபார சிக்கல், மனநிலை சரியில்லை, இதுபோல் சிக்கலுக்கெல்லாம் சாமி வந்து நிவாரணம் தராங்க. பாருங்கள், இது வந்து நம்ம குருஜி உட்கார்ற இடம். இதுதான் நம்ம குடில். பாருங்கள், ஐயா தான் நம்ம எடிட்ரு, இவர் தான் கம்ப்யூட்ரு எடிட் பண்ணி போடுறாரு. இது நம்ம ஸ்டோர் ரூமு, மளிகை சாமான்கள்லாம் இருக்குது. தினசரி அன்னதான சேவைக்கு பயன்படுத்துறது. இது உங் இங்கேயே இருக்கிற சாதுகளுக்கு. இது கிச்சனு, நம்ம மாவு அரைக்கிற மிஷின் இது. இது போல் ஸ்டீல் ட்ரம்மு தான் கேட்டோம் நாங்கள். இது போல் ஸ்டீல் ட்ரம்மு தான் வேணும் ஊற்றி வண்டியில் கொண்டு போகிறதுக்கு. இது போல் வட்டா கேட்டோம். இது போல் வட்டா வேணும்னு கேட்டோம். வட்டா இருந்தால் கூழ் காசு கூழ் காசுவதற்காக. இது வந்து நம்ம ஆசிரம கிச்சன், இது அடுப்பு. இங்கேருந்து தான் சமைச்சு கொண்டு போகிறோம். இது தினந்தோறும் சூப்பு காசுற வட்டா, சாப்பாடு செய்கிற வட்டாவும் இருக்குது. இன்னும் தேவைப்படுது கூழ் காசுறதுக்கு ரெண்டு வட்டா தேவைப்படுது. ஒன்று கம்மங்கூழ், ஒன்று கேப்பங்கூழ். கேப்பக்கூழுக்கு ரெண்டு வட்டா தேவைப்படுது. இது நிஜமாக கேட்குறோம். இதில் எந்த விஷயமும் தவறாக இருக்காது. அன்பார்ந்த இந்த காணொலியை பார்க்குற நபர்கள், உங்களால் முடிந்ததை ஜிபே பண்ணலாம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இதை கண்டிப்பாக செய்வீங்கன்னு நினச்சி தான் போடுறேன் இந்த காணொலியை. தயவுசெய்து யாரும் தவறாக எடுக்க வேண்டாம். இது கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு கம்மங்கூழும் கேப்பக்கூழும் தருவதற்காக நாங்கள் உங்களை கேட்குறோம். தயவுசெய்து உங்களால் முடிஞ்ச உதவி செய்வீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.